ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். நம்பியிருந்த மனிதர்கள் உன்னை புறந்தள்ளினது நிமித்தம் கலங்காதே. உன்னை நேசிக்கிற இயேசு சொல்கிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. யோவான் ஆறு முப்பத்தேழு. நம்பினவர்கள் தள்ளினாலும் உன்னை சேர்த்து கொள்ளும் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நீ கிட்டி சேரும்போது அவர் உன்னை தள்ளிவிடாமல் உனக்கு அவர் செவி கொடுத்து உன்னுடைய பாரங்களை அறிந்து உனக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அவர் ஒரு காலம் உன்னை புறம்பே தள்ள மாட்டார். அவருடைய அன்பு என்றென்றும் மாறாது. உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார். உபாகமம் முப்பது மூணு. உன்னை சிறுமைப்படுத்துகிற மனிதர்களை குறித்தோ உன்னை நெருக்கப்படுகிற காரியங்களை குறித்தோ மனம் தளராதே. உன் சிறையிருப்பு எவ்வளவு கடினமாயிருந்தாலும் கர்த்தர் மனமிறங்கி உன் சிறையிருப்பின் வாழ்வை திருப்பி உனக்கு களிப்பை உண்டாக்குவார். வல்லமை மிக்கவர் உன் வாழ்வில் மகத்தான காரியங்களை செய்து உன்னை மகிழ பண்ணுவார். தேவன் குறித்த காரியங்கள் எப்பொழுதும் தாமதிக்காது. நிச்சயமாக அவர் நீதியாய் நமக்கு தீர்ப்பு செய்வார். ஆமேன். அல்லேலூயா.